அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி twelfth முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம். பல காணொளிகள் நாம் பார்த்துட்டோம். இன்ஜினியரிங் பார்த்துட்டோம், மெடிக்கல் பார்த்துட்டோம், அக்ரியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மீன்வள ஃபிஷரிஸ் சயின்ஸ், மீன்வளம் தொடர்பான படிப்புகள், பிஎஃப்எஸ்சி. twelfth படிச்சிருந்தால் போதும். சயின்ஸ் குரூப்பில் பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரியஸ் சயின்ஸ் நாலு வருஷம், அக்வாகல்ச்சர் அது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம், பிஇ ஃபிஷரிஸ் நாற்பது நாலு வருஷம். அடுத்து பார்த்திங்கன்னா பிஎஃப்எஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ் டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு அல்லது physics, chemistry, botany, zoology, pure science, biology students இதுக்கெல்லாம் வந்து எலிஜிபிள். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவுன்சில் ஆஃப் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சில் நுழைவுத் தேர்வு நடத்துகிறாங்க. W W W dot I C A R dot O R G dot in அப்படிங்கிற இணைய வழியில் போய்ட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னாக்க twelfth மார்க்கு அடிப்படையில் இதை எடுத்துக்கிறாங்க. இதுக்கு இணையதள இணையதளம் W W W dot T N F U dot A C dot in அப்படிங்கிற இணையதளத்தில் இதுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் போய் பாருங்கள். இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது கேம்பஸ் தமிழ்நாடு தூத்துக்குடியில் இருக்குது, பொன்னேரி, நாகப்பட்டினம் இன்ஜினியரிங் காலேஜில், நாகப்பட்டினம் இன்ஜினியரிங் காலேஜில் காலேஜ் ஆஃப் ஃபிஷரியஸ் அப்படிங்கிற காலேஜே இருக்குது நாகப்பட்டினம். பொன்னேரி, தூத்துக்குடி ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இருக்குது. படித்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பிஜி பண்ணலாம். அரசு மற்றும் தனியார் மீன்வளத்துறையில் மீன்வளத்துறை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறலாம். ஆராய்ச்சி பணியிலும் நீங்கள் ஈடுபடலாம், சுய வேலைவாய்ப்பிலும் ஈடுபடலாம். லிஸ்ட் ஆஃப் ஃபிஷரிஸ் இன்ஸ்டிடியூஷன் வேறு எங்கெங்கெல்லாம் இருக்குது? வெஸ்ட்டு பெங்காலில் இருக்குது, தமிழ்நாட்டில் சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஒரிசாவில் இருக்குது, கேரளாவிலே இருக்குது, உத்தரப்பிரதேசம், கேரளா, இந்த மாதிரி இன்ஸ்டியூஷனில் நீங்கள் போய் படிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா உணவு பதப்படுத்துதல், ஃபுட் டெக்னாலஜி. இன்றைக்கி நிறைய வேலைவாய்ப்புகள் இந்த பகுதியில் இருக்குது. இதுக்கு twelfth படிச்சிருக்கணும். Bachelor of technology, food technology நாலு வருஷம்.
பிடெக்லேயும் இது இருக்குது. Food processing, B E food processing, B E food science technology, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஆறு விதமான படிப்புகள் இருக்குது. அடிப்படை பார்த்திங்கன்னா இதுவும் physics, chemistry, maths, biology, pure சயின்ஸும் போகலாம். மத்திய அரசு நடத்தக்கூடிய பொது நுழைவுத் தேர்வு J E E W W W dot A I P V T dot V C I dot N I C dot in இணைய வழியில் போயிட்டு நீங்கள் நுழைவுத் தேர்வு எழுதிட்டு போகலாம். ஹரியானாவில் இருக்குது இதுக்கான இன்ஸ்டியூஷன். மாநில அளவில் பார்த்திங்கன்னா நம்ம மதிப்பெண் தான் கலந்தாய்வு. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் சென்னையில் அறிவிப்புகள் வரும். அதன் வழியாக நீங்கள் சேரலாம். இது படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பிஜி பண்ணலாம். ப்ரைவேட் கன்சல்டன்ட், அதாவது ஃபுட் டெக்னாலஜி, டைரி ரிசர்ச்சுக்கு போகலாம். தனியார்லேயும் போகலாம். உணவு பதப்படுத்தக்கூடிய படிப்புகளில் டுவெல்த்து தான் த்ரீ இயர்ஸ் டிகிரி கோர்சஸ், அதுலேயும் டூ இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸும் இருக்குது. B S C nutrition food science, diploma in dairy technology, B S C nutrition and diets, அதே போல் B S C nutrition food service management, clinical nutrition diet, B S C home science nutrition, B S C food and nat nutrition, B S C food and preservation, B S C food processing, இந்த மாதிரி பல படிப்புகள் இருக்குது. இதுக்கு என்ன வேணுன்னா twelfth pure science and biology இருந்தால் போதும். தேர்வு முறை பார்த்திங்கன்னா கல்லூரிகளில் மதிப்பெண் அடிப்படையில் கலந்தாய்வு. பல்கலைக்கழகம், Madras university, M G R medical university, Mother Teresa கொடைக்கானலில் இருக்கிற உமன் யூனிவர்சிட்டி, தெரசா யூனிவர்சிட்டி, கோயம்புத்தூரில் இருக்கிற அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி உமன்ஸ் காலேஜு, இது போன்ற தனியார் பல்கலைக்கழகங்களும் இருக்குது. மார்க் தான் இதுக்கு பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க. இது முடிச்சு என்ன பண்ணலாம்? பிஜி பண்ணலாம், ஃபுட் குவாலிட்டி கண்ட்ரோலராக போகலாம், ரிசர்ச் ஆஃபீஸராக போகலாம், பேக்கிங் மேனேஜராக போகலாம், food technology, design, diet, nutrition போன்ற பணிகளுக்கு போகலாம். இது தனியார்லேயும் இருக்குது, அரசு பணியும் இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அறிவியல் படிப்புகள். இது முடிச்சு என்ன பண்ணலாம்? பிஎஸ்சி பண்ணலாம். ஒரு பிஎஸ்சி பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ். அறிவியல் பாடங்கள் அப்படின்னா மூணு வருஷம் மதிப்பெண் அடிப்படையில் தான் தேர்வு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி இயக்ககம் சென்னை தொடர்புடைய துறைகளில் கல்லூரிகள் பார்த்திங்கன்னா அரசு கல்லூரி எண்பது இருக்குது, பல்கலைக்கழகம் உறுப்பு கல்லூரிகள் முப்பத்தி ஏழு, உதவி பெறக்கூடிய தனியார் கல்லூரிகள் நூற்றி முப்பத்தொம்போது, சுயநிதி கல்லூரிகள் நானூற்றி அறுபத்தி ஏழு கல்லூரிகள் இருக்குது. Madras university, Kamarajar university, Bharathidasan university, Bharathiar university, Manonmaniam, Periyar, Thiruvalluvar, Mother Teresa, Alagappa, Annamalai போன்ற நிறைய அரசு தனியார் பல்கலைக்கழகம் காணப்பட்டது. இதை முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னா எம்எஸ்சி பண்ணலாம், ஒரு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யலாம், அரசு பணிக்கு போகலாம், தனியார் பணிக்கு போகலாம். எத்தனையோ போட்டித் தேர்வுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வந்து படிக்கலாம். என்னென்ன படிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா B S C zoology, advanced zoology, biotechnology, hotel management, tourism, இந்த மாதிரி ஏகப்பட்ட படிப்புகள் காணப்படுது. மேக்ஸ் தனியாக படிக்கலாம், பாட்னி தனியாக படிக்கலாம், கெமிஸ்ட்ரி தனியாக படிக்கலாம், மேத்தமெட்டிக்கல்ஸ், சிஏ பண்ணலாம், மைக்ரோபயாலஜி, மரைன் பண்ணலாம், நியூட்ரிஷன், ஃபுட் டெக்னாலஜி, இந்த மாதிரி டிகிரி கோர்ஸு நிறைய இருக்குது. ஜாகிரஃபி தனியாக படிக்கலாம், ஹோம் சயின்ஸ் பண்ணலாம், ஜுவாலஜி, யோகா, இந்த மாதிரி ஏகப்பட்ட சைக்காலஜி தனியாகவே பண்ணலாம். Electronics, electronics media, environment science, இந்த மாதிரி ஏகப்பட்ட படிப்புகள் இருக்குது. ஹோட்டல் அண்டு கேட்ரிங் டெக்னாலஜி, ஹெல்த்துக்கு படிக்கலாம், ஜுவாலஜி தனியாக படிக்கலாம். இது எங்கெங்கெல்லாம் படிக்கலாம் அப்படின்னா பல்கலைக்கழகங்கள், நேஷ்னல் இன்ஸ்டியூஷன் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் எலிஜிபிள் என்ன பார்த்தீங்கன்னா பியூர் சயின்ஸு, மேக்ஸ், பயாலஜி இது இருந்தாவே போதும். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் நாலு வருஷம் biology, chemistry, physics, maths, environment science, materials இந்த மாதிரி ஆறு விதமான படிப்பு இருக்குது, நாலு வருஷம். Selection method national level entrance exam. இங்கே படிக்கணும் அப்படின்னா பெங்களூரில் போய் படிக்கணும்னா இது website W W W dot I I S C dot E R N E T dot in அப்படிங்கிற இணையவழியில் போய் நீங்கள் பண்ணலாம். எலிஜிபிலிட்டி பியூர் சயின்ஸு, பயாலஜி இருந்தால் போதும். இதே அஞ்சு வருஷம் டூவல் டிகிரியில் பிஎஸ்எம்எஸ் படிக்கணும்னா அது Indian Institute of Science Education and Research. இது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா கொல்கட்டாவில் இருக்குது, போபாலில் இருக்குது, Berhampur, Mohali, Pune, Tirupati, Thiruvananthapuram. Integrated courses P G U G சேர்ந்து இதுவும் பியூர் சயின்ஸு அண்டு biology. இதுக்கு வந்து எலிஜிபிள் என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரன்ஸில் பாஸ் பண்ணிங்கன்னா இங்கெல்லாம் நீங்கள் போய் படிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா W W W dot I I S E R P U N E dot A C dot in அப்படிங்கிற இணையவழியில் பார்க்கலாம். அடுத்து National Institute of Science, Mumbai, Bhubaneswar. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா five years course, biology, chemistry, maths, physics, chemistry, physical science. இதுக்கும் eligible pure science and maths, biology தான். இது வந்து என்ட்ரன்ஸு தான். என்இஎஸ்டி அப்படிங்கிறது W W W dot N I S E R dot A C dot in அப்படிங்கிற இணையவழியில் போகலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் படிக்கணும்னா இதுக்கு வந்து மார்க் இருந்தால் போதும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய இன்ஸ்டியூஷனை போய் படிக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் எழுதி தான் ஆகணும். Chennai Mathematical Institute of Chennai, இதுக்கு B S C mathematical computer science three years course, இது இன்டகிரேட்டட் கோர்ஸு. அதே போல் B S C honours in mathematical physics three இயர்ஸோட integrated course, computer science இல்லைனா ஃபிசிக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் இருக்கிற மேக்ஸ் ஒரு பாடமாக இருந்தால் போதும். காமன் என்ட்ரன்ஸு டெஸ்ட் இதுக்கு இருக்குது. W W W dot C M I dot A C dot in அப்படிங்கிற இணையவழியில் போய் பார்க்கலாம். அப்புறம் National Statistical Institute, Bangalore, Kolkata, Delhi, Jajpur. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மூணு வருஷம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர் ஆஃப் மேக்ஸ் இருக்குது. டுவெல்த்தில் மேக்ஸ் இருந்தால் போதும். Through written exam and interview இதன் மூலமாக எடுத்துக்கிறாங்க. ஸ்டாட் ஸ்ட்ராட்டஜி ஸ்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே போய் படிச்சிங்கன்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராஜீவ்காந்தி நேஷ்னல் யூனிவர்சிட்டி லா, இதுக்கு வந்து ஸ்ரீரங்கம், திருச்சி, பெங்களூரு இங்கெல்லாம் இருக்குது. B A L L B five years course படிக்கணும்னா போதும். டுவெல்த்து படிச்சிருந்தால் போதும். இதுக்கு வந்து காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் இருக்குது. அதை பாஸ் பண்ணி தான் போக முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத், போபால், கொல்கட்டா, ஜோத்பூர் எல்லாத்துலேயுமே லா படிக்கலாம். விசாகப்பட்டினம், கட்டாக், ராஞ்சி, கவுகாத்தி, நியூ டெல்லி, பாட்னா, மும்பை, கொச்சின் இங்கே எல்லாத்துலேயுமே பாட்டியாலா. அதுக்கு எல்லாத்துக்குமே என்ட்ரன்ஸ் எழுதி தான் போகணும். அடுத்தது National Institute of Fashion Technology. இது எல்லா இடத்துலையும் இருக்குது. சென்னை, மும்பை, கொல்கட்டா இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. இதுக்கு வந்து நாலு வருஷ கோர்ஸ் தான். Fashion designing, leather, leather designing.
டெக்ஸ்டைல் இருக்குது. இது எல்லாத்துக்குமே ஃபேஷன் டெக்னாலஜிக்கு இது எங்கே வேணாலும் படிக்கலாம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா National Institute of Fashion Technology நடத்தக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் இங்கே நீங்கள் போயிட்டு படிக்கலாம். அது ப்ரைவேட் காலேஜ் எவ்வளவோ இருக்குது, ஆனால் இந்த இடத்துல படித்தா தான் ஒரு மதிப்பு இருக்குது. அந்த படிக்கிற இடத்துக்கும் மதிப்பு, படிக்கிற படிப்புக்கும் மதிப்பு. அப்படின்னா தரமான கல்லூரியில் போய் படிக்கணும். National Institute of Design Ahmedabad, இங்கே போனீங்கன்னா டிசைனிங் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Designing four years course, twelfth முடிச்சிருந்தால் போதும். இது டெக்ஸ்டைலில் இருக்குது. டிசைனிங்லாம் ரொம்ப வேல்யூபிளான படிப்பு. இந்த இடத்துல போய் படிக்கணும், அதான் முக்கியம். இதுக்கும் என்ட்ரன்ஸ் இருக்குது, லிமிட்டட் சீட்டு தான். அடுத்து வந்து ஃபுட்வேர் டிசைன் டெவலப்மெண்ட் இன்ஸ்டியூட், இதுக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா எஃப்டிடி என்ற ஆல் இண்டியா செலெக்ஷன் டெஸ்ட் இருக்குது. அதில் பாஸ் பண்ணி தான் போக முடியும். த்ரீ இயர்ஸ் கோர்ஸு ஃபேஷன் அண்ட் லெசர் லெதருக்கு, ஃபுட்வேருக்கு இதில் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்குது. யாரும் படிக்கிறதில்ல. National Council of Hotel Management, இதுவும் பார்த்திங்கனாக்கா கேட்ரிங்க்கு three years course, B H M, B Sc catering இருக்குது. Twelfth முடிச்சிருந்தால் போதும். இதுலேயும் வந்து பியூர் சயின்ஸு, மேக்ஸு எதிர்பார்க்குறாங்க. இதுக்கும் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குது, அதில் பாஸ் பண்ணி தான் போக முடியும். Institute of Hotel Management, hospitality, hotel management, hotel management B Sc tourism, இதெல்லாம் நீங்களாம் படிச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Morarji Desai National Institute of Yoga, மூணு வருஷம் course, B Sc yoga science, B Sc exercise physiology மூணு வருஷம். இதில் twelfth எனி குரூப் இருந்தால் போதும். டிஸ்டன்ஸ்லேயும் இருக்கான். B Sc yoga, B Sc yoga naturopathy twelfth முடிச்சிருந்தால் போதும். இதுக்கும் வந்து மத்திய அளவில் சிஇடி அப்படிங்கிற நுழைவுத் தேர்வு இருக்குது. இதில் பாஸ் பண்ணி தான் இந்த இடத்துக்கு படிக்க போக முடியும். அதுலேயும் ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸும் இருக்குது. டுவெல்த்தில் எனி குரூப் இருந்தால் போதும். நேதாஜி சுபாஷ் சந்திர சுபாஷ் நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்ஸ் ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த இடத்துக்கு போகலாம். இவங்களும் பார்த்திங்கன்னா இந்த selection of candidate for admission will be based academic academic qualification and sports sports அகாடமிக்கும் பார்க்குறாங்க, ஸ்போர்ட்ஸும் பார்க்குறாங்க. இதில் வந்து கோச்சாக போகலாம், அல்லது வந்து அத்லெட்டிக்காக உருவாகலாம். இந்த மாதிரி நிறைய இதில் வந்து twelfth முடிச்சிருந்தால் போதும், அல்லது வந்து நல்ல கேம்ஸில் கேம்ஸ் ஸ்பிரிட் இருந்தால் போதும், நீங்கள் உள்ளே போகலாம்.
அடுத்தது என்ன Central Leather Research Institute Chennai, பிடெக்கில் இருக்குது, ஃபோர் இயர்ஸில் இருக்குது. டிப்ளமோவில் ஐம்பத்தி ரெண்டு வாரம் படிக்கிற படிப்பு. Diploma in leather processing, diploma in leather goods, diploma in leather அப்படின்னு twelfth முடிச்சிருந்தால் போதும். பிடெக் படிப்பதற்கான சேர்க்கை அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது நடைபெறுறாங்க பிடெக்கு. அதே டிப்ளமோவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா என்ட்ரன்ஸ் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. அடுத்து Institute of Architects of Indian Mumbai, B Sc M Sc integrated course இது. டுவெல்த்தில் மேக்ஸ் இருக்கணும். A C T Actuarial common entrance test இருந்தால் போதும். Tata Institute of Social Mumbai Tuljapur, B A M A social science twelfth முடிச்சிருந்தால் போதும். இதுக்கு கொஞ்சம் என்ட்ரன்ஸ் எழுதி தான் போகிற மாதிரி இருக்குது. அதாவது ஒவ்வொரு இன்ஸ்டியூஷனுக்கு தான் காமன் இன்ஸ்டியூஷன் நிறைய இருக்குது. தனியார் காலேஜ்லேயும் படிக்கலாம், இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்ஸ்டியூஷன்லேயும் படிக்கலாம். அதுக்கு தான் இங்கே வேல்யூ. அதே போல் Central Electro Chemical Research Institute of Karaikudi தமிழ்நாட்டில் இருக்குது. B Tech chemical and electro chemical engineering four years course, டுவெல்த்தில் மேக்ஸ் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் காமன் நுழைவுத் தேர்வு இருக்குது, அதில் பாஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்திரா காந்தி இந்திரா காந்தி இன்ஸ்டியூஷனில் கமர்ஷியல் பைலட் பதினெட்டு மாதம் கோர்ஸ் இருக்குது. டுவெல்த்தில் மேக்ஸ் இருந்தால் போதும். ரிட்டன் டெஸ்ட்டு, இன்டர்வியூ எல்லாமே இருக்குது. அடுத்து Saha Institute of Nuclear Physics Kolkata, இது வந்து பார்த்திங்கன்னா applied nuclear physics twelfth முடிச்சிருந்தால் போதும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு போகிற மாதிரி ஐடியாஸ் இருந்தால் இதுக்கெல்லாம் நீங்கள் போகலாம். மதிப்பெண் மற்றும் நேர்முக தேர்வு வழியாக எடுக்கிறாங்க ஆள். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுவும் பாட்னியில் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கணும் அதுக்கெலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா Regional Institute of Educational Mysore, Ajmer, Bhopal, Bhubaneswar, இங்கே எல்லாமே B Sc B Ed, B A B Ed, M Sc B Ed அப்படின்னு இன்டகிரேட்டட் கோர்ஸ் இருக்குது. டீச்சராக தான் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே போயிட்டு நீங்கள் படிக்கலாம். இதில் வந்து மேக்ஸு, பயாலஜி, கெமிஸ்ட்ரி இதெல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் போதும். பிஎஸ்சி பிஎட் ஆச்சு, ரிட்டன் டெஸ்ட்டு தான்.
பிஏ பிஎட்டு, எம்எஸ்சி பிஎட் எல்லாமே படிக்கலாம். அடுத்து Central Institute of Engineering B E BTech, இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட படிப்புகள்லாம் இருக்குது. இதில் நீங்கள் எது போகணும் அப்படின்னு பொறுமையாக பார்த்து இந்த ரெண்டு மாதம் ரிசல்ட்டை வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காலேஜை தேடுறதே போதும். என்ன படிப்பு, என்ன காலேஜு, எங்கே படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தேர்ந்தெடுத்து பாருங்கள். என்ட்ரன்ஸ் வரும், எழுதுங்க. கண்டிப்பாக நல்லது ஒரு படிப்பை தேர்ந்தெடுங்க. அடுத்தது ஒரு காணொலியில் காமர்ஸில் பிகாம், சிஏ எங்கே படிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.